இந்த பச்சை கடலை தேங்காய்த்துவையல் எப்படி?
இப்போ நம்ம பச்சை நிலக்கடலை துவையல் தான் அரைக்க போகிறோம். நான் இப்போ வந்து பச்சை நிலக்கடலை இதில் வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்றது நல்லது. இது வந்து நம்ம சும்மாவே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி துவையல் அரைச்சா நல்லா சாப்பிட்லாம். இது வந்து 1/2 டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து எள் வந்து ஒரு சும்மா அரை கரண்டி, மல்லித்தூள் ஒரு அரை கரண்டி, உப்பு ஒரு 5-6 வத்தல், இந்த அளவு புளி. இப்போ நம்ம தாளிச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு சட்டி காஞ்சிருக்கு. நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலை எண்ணெய் தான் இது. கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்கிடுவோம், செவக்கட்டும். இப்போ நம்ம இதில் கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கிடுவோம், வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கும் போதே நம்ம இந்த எள்ளையும் போட்டுடலாம். எள்ளும் கடுகும் சேர்ந்து வெடிக்கட்டும். நமக்கு இப்போ வெடிக்குது. இப்போ நம்ம இந்த பெருங்காயத்தை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மிளகா வத்தல் இதில் போட்டுக்கிடலாம். போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மல்லித்தூள் இருந்துச்சுல இதையும் போட்டுருவோம். போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணிட்டு தான் மல்லித்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த மிக்சியில் இந்த கடலை, பச்சை கடலை அப்படி தான் போடுறோம். இந்த புளி இந்த அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுறோம். இந்த உப்பையும் இதோட போட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கோம். இப்போ இதில் நம்ம இந்த தாளிச்சதை கொட்டிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கொட்டிட்டோம். இதை ஒரு சுற்றி சுற்றிட்டு வருவோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி சுற்றிருக்கோம். இப்போ இதில் நான் கொஞ்சம் இந்த தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் உங்கள் சாய்ஸ் தான், உங்களுக்கு எவ்வளோ துவையல் வேணுமோ நீங்கள் போட்டுக்கிறலாம். நமக்கு இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு. நீங்கள் வந்து நான் வந்து தண்ணி வந்து லேசாக தொளிக்கிறேன் இந்த அளவு. இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான். தண்ணி நமக்கு தேவையே படாது. இங்கே பாருங்க, நமக்கு அருமையாக கிடச்சிருக்கு. நம்ம இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க, நமக்கு பச்சை கடலை தேங்காய் துவையல் கிடச்சிருக்கு. செம்ம எம்மியாக இருக்கும் இது. உப்புமா, சாதம் எதுக்கு வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு செம்ம எம்மியான பச்சை கடலை தேங்காய் துவையல் சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. செம்ம எம்மியாக ஒரு மாதிரி திரி திரியாக அந்த ஒரு டெக்ஸ்சரில் கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.